கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் கர்த்தருடைய நாமத்தில் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் அருமையாக சொல்லியிருக்கிறார். இதற்கு முன்னால் கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற கண்டுபிடி பார்த்தோம். அநேகர் கொடுத்துருப்பீங்க, அதனுடைய நன்மை அடைவீங்க. இப்பொழுது இன்றைக்கி தலைப்பு தேடுங்கள். தேடுதல் என்பது மிக மிக முக்கியமானது. மனுஷ வாழ்க்கையில் தேடுனா தான் கிடைக்கும். இப்போ ஒரு நமது ஆண்டவராக இயேசு கூட அருமையாக சொல்லியிருக்காரு, ஒருவனுக்கு 100 ஆடு இருந்து ஒரு ஆடு காணாமல் போயிட்டு ஒரு ஆடு தானே அவன் நினைக்கல, 99 ஆட்டையும் காட்டில் விட்டுட்டு அந்த ஒரு ஆட்டுக்காக அலைந்து திரிந்து அந்த ஆட்டை கண்டுபிடிச்சி அது தோள் மேலே சுமந்துட்டு வருவான். வந்தது மட்டும் இல்லை, அவன் சந்தோஷப்பட்டான். அப்படிப்பட்ட மேய்ப்பர்கள் தான் அந்த ஆடுகளை வளர்க்கிறதுல இப்போ சிறந்தவங்களாக வருவாங்க, அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதுபோல் ஒவ்வொரு வேலையும், ஒரு ஆசிரியர் பணி வேலை பார்த்தா, இப்போ நான் ஆசிரியர் பணியாயில் வேலை பார்க்குற காலத்தில் ஒடவர்பட்டியில் 7 ஆண்டுகள் வேலை பார்த்தேன். போன உடனே பிள்ளைகளை எட்டி பார்ப்போம், யார் யார் வரலையோ அவனை தேடி போவோம், போய் கண்டுபிடிச்சி கொண்டு வருவோம். அதே மாதிரி மேல்நிலைப் பள்ளிக்கு வந்ததுக்கப்புறமும் பள்ளியில் தேடுவோம். ஒரு நாள் கூட சமீபத்தில் ஒரு பையன் என் பையன்கிட்ட சொன்னானா, உங்கள் அப்பா அன்னைக்கு என்ன தேடி பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கி நான் மாத சம்பளம் வாங்குகிறேன், கடவுள் என்னை ஆசீர்வதிச்சிருக்காருன்னு சொன்னாராம். அதுபோல் தேடுதல் மிக மிக அவசியம். ஆசிரியர் பணி செய்கிறவங்க எந்த பணி செய்தாலும் சரிதான், ஒரு ஆடு மேய்க்கிறவரும் தேடணும், ஒவ்வொருவரும் தேடணும். அதுபோல் ஒரு குடும்ப தலைவன்னு சொன்னால் அவருடைய பிள்ளைகளெல்லாம் கண்டுபிடிக்க தேடணும், அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேட்கணும், கொடுக்கணும். இந்த தேடுங்கள் என்பது மிக மிக ஒரு அவசியம். நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய பணியில் நம்ம கொடுக்கப்பட்ட பணியை நம் செவ்வையாக செய்யணும்னா தேடணும், நம்ம கண்டடைவோம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லி அருமையான சொன்னீர். அந்த வசனத்தின்படி நாங்களும் ஒவ்வொருவரும் தேட உம்மை கண்டடைய கிருபை செய்யும். எங்கள் இந்த வாழ்க்கையிலே நாங்கள் உம்மை தினந்தோறும் தேடும்போது நாங்கள் உம்மை கண்டடைவோம். எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் நீர் செய்யும். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னால் உம்மை தேடுகிறவர்களுக்கு உம்முடைய உங்கள் ராஜ்யத்தில் ஒரு வாசஸ்தலம் உண்டுன்னு சொல்லியிருக்கார். அந்த வாசஸ்தலத்துக்கு உள்ளவர்களாக நாங்கள் வாழ நீரே எங்களை கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.